I request Father Albert, please on the stage, uh, say a few words about the travel and journey, the happy moment that you have with the family. Please come.
எங்க எங்களுடைய தந்தை தாய் எங்களுடைய மன வாழ்க்கையை பற்றி பேசணும்னா ஒரு நாள் போதாது. அவங்களுடைய அன்பு, பண்பு, பரிவு, பாசம் இதை வந்து நாங்க சின்ன பிள்ளைகள நாங்க நிறைய பார்த்துருக்கோம். ஆனா அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அன்பு அதிகமா அன்பு செய்யறத நாங்க வளர்ந்த பிறகு அவங்க முதுமை அடைந்த பிறகு அதிகமா பாக்குறோம் அவங்கள்ட்ட.
அது எப்பயும் அப்படித்தான். வயசானவர் பார்த்தா ரொம்ப அந்யோன்யமா போவோம்.
இவ-
ஆரம்பத்துல கொஞ்சம் வேகமா சண்டை மேல போடுவோம், அப்புறம் சந்தோஷமா போவோம். ஆரம்பத்துல எல்லாமும் ஜோரா போவோம், நல்லா சந்தோஷமா போவோம், கோபம் வரும், அங்கேயும் வரும். இதெல்லாம் வட்டி முதல்ல கடைசியில ஆரம்பத்துக்கெல்லாம் எப்பா இப்பதான் நம்ம அனுபவிக்கணும் கடவுளுக்குன்னு சொல்லிட்டு சந்தோஷமா. இதான் அமைதியான அமைதியான வாழ்க்கை இப்பதான்.
சரிப்பா, ஓகே. உங்களுக்கு ஒரு கேள்வி. ஆஹ் அப்பா, அம்மாவை எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிக்கும்? ஒரு ப- சொல்லுங்க பாப்பா.
அதிக அளவுமா
அம்மா பிடிக்கும்ன்றதுக்கு ஒரு பாட்டு சொல்லுங்க பாப்பா, ஒரு பழைய பாட்டு.
பசங்க பாட்டு பாடுறாங்க, பாட்டு
உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாட்டு சொல்லுங்கப்பா. உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பழைய பாட்டு சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவீங்க? நான் காற்று வாங்க போனேன், அதுவா இல்லையா?
பயங்கரமான எம்ஜிஆர் ரசிகர்ப்பா.
ஓ, ரெஞ்ச ரசிகரா? உங்களுக்கு அம்மா பத்தி ஒரு பாட்டு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்கப்பா?
மாசிலா
மாசிலா உந்தன் காந்தமே மாறுமோ துன்பம் வந்த போதிலே, மாறுமோ வயசு ஆன போதிலே. ஆஹ் அம்மா உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாட்டு சொல்லுங்கம்மா. ஏன் அதை எடுத்து உங்க சான்ஸ் முடிஞ்சது, அதனால அவங்களுக்கு பாட்டு எடுத்து கொடுக்காதீங்க.
போட்டோ எடுக்கிறவங்களையும் மறைச்சிடும்.
மாமி, உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பாட்டு, பழைய பாட்டு ஒண்ணு சொல்லுங்க மாமி.
சினிமா பாட்டு பாடு.
ஆ? ஆறு ராவா
அதெல்லாம் ஆடி முடிஞ்சு விடுச்சுமா.
கவுண்டர். ஆ, ஓகே.
பாட்டு சொல்லுங்க, நல்ல பாட்டா சொல்லுங்க.
ஆரிராரோ எத்தனை பிள்ளைங்கள ஆரிராரோ பாட்டு பாடுனீங்க.
இல்ல, கொஞ்சம் யோசிக்கிறீங்க. யோசி யோசிக்க விடுங்க, எல்லாம் யோசிக்கவே வராது. அப்புறம் இடை இடையில இடை இடைச்சல்கள் மாதிரி நீங்க தடைகள் போடக்கூடாது. நான் சொல்லுமா, ஞாபகம் வருதா இல்லையா? டேடியை சொல்ல சொல்லுவோம் பாருங்களேன். சொல்லுங்க பாப்பா. வரமாட்டேங்குதான். ஏ I love you தான் சொன்னேன். ஒரு ஒரு வாரம் சொல்லுங்க.
I love you.
உங்க உங்க மனைவி பேர் சொல்லி சொல்லுங்களேன்.
I love you.
ஐயோ, வாழ்க வாழ்க. இத சொல்ல வைக்கிறதுக்கு நாங்க பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் நடந்தா ஃபாரின்ல வந்து மேரேஜோட கிளைமேக்ஸ் மாதிரி ஒருத்தர் ஒருத்தர் வந்து முத்தமிட்டு அவருடைய அன்பை வெளிப்படுத்த சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அது மாதிரி நம்ம செய்ய சொல்லுமா? அவர் சொல்றாரு தமிழ்நாட்டுல அது வேணாமா. மாமி, உங்க ஹஸ்பண்டுக்கு ஒரு முத்தம் கொடுக்குறீங்களா? டேடி,
அங்கேயே முத்தம் கொடுக்க சொன்னாங்க, அங்கேயே முடியாத வானான்ட்டாங்க.
அப்போ அங்க இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். வர வருது, ஆனா வர மாட்டேங்குது.
வரும், ஆனா வராது.
ஆனா உண்மையிலே அவருடைய வாழ்க்கை நினைக்கும் போது ஒரு தமிழ்ல அழகான பக்தி பாடல் ஒன்று இருக்கு. இணைத்து கொண்டே இறைவா, நான் என் வாழ்வை உன்னோடு இறுதி வரையிலும் இணைத்து கொண்டேன் இறைவா. அது வந்து எங்க அம்மாவுக்கு உண்மையிலே பொருந்தும், எங்க அப்பாவுக்கும் பொருந்தும். ஆஹ் எங்களுடைய அப்பாவுடைய வாழ்க்கையில வந்து நாங்க ரொம்ப பக்திமான் மாதிரி நாங்க பார்த்தது கிடையாது. அவர் வந்து ரொம்ப பிஸ்னஸ் பிஸி பிஸி அப்படின்னு இருந்தார் வாழ்க்கையில. ஆஹ் காலையில கிளம்பி போயிடுவார். நாங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி, நாங்க தூங்க போறதுக்கு முன்னாடி பார்க்கலாம்னு நினைச்சாலும் பார்க்க முடியாது. அதுக்கப்புறம் தான் உள்ள வருவாரு. ஸோ அவருடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பிஸியான வாழ்க்கையா இருந்தது. ஆனா எங்க மம்மி வந்து எப்பவுமே எங்களோட இருந்தாங்க. ஆஹ் ஜெபம் ஜெபம் சொல்றதுல இருந்து காலையில எங்களை ப்ரிப்பேர் பண்ணி அனுப்புறதுல இருந்து. ஆனா எங்க டேடிக்கிட்ட நாங்க அந்த பக்தியை பார்த்தது வந்து எனக்கு ஐம்பது வயசுக்கு ஆன பிறகு அவருடைய பக்தியை பார்த்தேன் நான். மனப்படம் நாங்க சொன்ன ஜெபங்கள்லாம் அவரு சர்வசாதாரணம் அவ்வளோ அவ்வளவு மனப்படமா சொல்றார். அப்படின்னா அவருடைய தந்தையிடமிருந்து அவர் பெற்றிருக்க வேண்டும். ஏன்னா அவருடைய தந்தை ஈசாக் உபதேசியார்.
சுற்றுப்பட்டி ஒரு ஒரு அஞ்சு கிராமங்களுக்கு அவர்தான் வேதியர், மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்தவர், எத்தனையோ திருமண தம்பதிகளை தயார்படுத்தியவர். இது மாதிரி நம்ம ஜோஷுவா ஜெசிகா மாதிரி புதுநன்மை மற்றும் எல்லா அருட்சாதனங்களையும் மக்களுக்கு தருவதற்கு அவர்களை தயார்படுத்தியவர். எனவே அவருடைய வாழ்க்கையில சொல்லணும்னா தன்னுடைய வாழ்க்கையில மட்டும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பீப்புள், அஞ்சாயிரம் பேர் அவர் மனமாற்றத்துக்கு அவர் உறுதுணையாக இருந்திருப்பார் என்றால் அது மிக ஆகாது. எனவே எல்லா புகழும் எங்களுடைய தாத்தாவே தான் சேரும். இந்த குடும்பம் வந்து உண்மையில பக்தியில டிராவல் பண்ணுது அப்படின்னா அவருடைய அவரு மற்றும் எங்க ஜெயமரி அம்மா பாட்டி, மம்மியோட அப்பா அம்மான்னு பார்த்தீங்கன்னா சிங்கராயர், இப்போ உள்ள போப்பு, உங்க உங்க டேடி பேர் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது மம்மி சிங்கராயர். அதே மாதிரி அவங்க அம்மா கேத்ரின், கத்ரின் அம்மான்னு சொல்லுவோம் நாங்கள். அவங்க கேத்ரின் மிக அற்புதமான தம்பதிகள். அவர்கள் அவர்கள் செய்த புண்ணியம்தான் இன்னைக்கு நாங்கள்லாம் கடவுள் அருளால் அவருடைய வழியில் நடந்துட்டு இருக்கோம், ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா அது மிக ஆகாது. எனவே இந்த நல்ல நாளில் தந்தை தாய் உங்களை நாங்கள் போற்றுகிறோம், உங்களை நாங்கள் மென்மேலும் வாழ்க என்று வாழ்த்துகிறோம். நன்றி.
நெல் அரைக்கும் போது பேட்டரியும் சேர்த்து எங்க அப்பா அரைச்சிருக்காரு. பாத்துக்கோங்க. கோலி விளையாடினது, வீட்டை பத்துனது நம்ம பார்த்திப்பா. நான் கேட்டேன், ஆச்சி நீங்க அப்பதான் அடிக்கல, இப்போ உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா அடிப்பீங்களா அப்படின்னு. ச்சே பண்ண மாட்டேப்பா அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு இது கேட்டு. சரி, இந்த மாதிரி பண்ண கோல்மால்ஸ் எக்கச்சக்கமா இருக்காங்க. அதுவும் எங்க தமிழப்பா is a father now. அப்போ என்ன பண்ணிருப்பாருன்னு பார்த்தா கோலி வீட்டுக்கு யாருக்கும் தெரியாம கோலி ஆடி அது பண்ணி சண்டை போடிச்சு. ஐயோ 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 அப்பா.
ஊர் வம்பெல்லாம் வாங்கியிருக்காரு
எங்க சீனிமா ரெஜியப்பா அவர் இங்க இல்ல, மேபி if he comes திரும்ப நம்ம ரிப்பேர் பண்ணலாம்.
சீனியர் குறும்பப்பா அவரு.
சரி, நிறைய இருக்கு, எனக்கு சொல்ல முடியல. ஸோ இப்போ again will showcase this as a dance performance.
உங்க பொண்ணு அது.
ஃபேமிலியில சில பல ஹைலைட்ஸ் யாரெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து எங்களுக்கு நாங்க நினைச்சு பார்க்காத சில விஷயங்கள் அது வந்து எங்க குடும்பத்துல நடந்திருக்கு that I wanted to share with all of you. So first வந்து my father, A K A Belavendram, was the first teacher in our பரம்பரை and made us economically stable. So இரண்டாவதா பார்த்தீங்கன்னா எங்களுடைய சாமிரப்பா, he was the first priest. So இது வந்து என்ன ஒரு அதிசயம், கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம். Not all of us can be priest, சரிங்களா? அண்ட் then எங்களுடைய தமிழப்பா ஃபாதர் ஜான் பீட்டர் அவர்கள் தான் இரண்டாவது priest. And then மக்களோடு மக்களாய் பாகுபலியுடைய மறுபிறவின்னு கூட சொல்லலாம். அது வேற யாரும் இல்லை, எங்கள் ஓடிபி அப்பன் பாச்சி அப்பா தான். அவர்கள் தான் மூன்றாவது குருவானவர். அப்புறம் கல்யாணம்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னும் போது முதல் கல்யாணம் எங்க வீட்டுல நடந்தது எங்க சாமி சாமிக்கும் அப்புறமா வந்து மேரியம்மாக்கும். ஃபர்ஸ்ட் அப்படின்னாலே ஒரு சந்தோஷம், ஒரு ஆசை, ஒரு விறுவிறுப்பு, ஒரு ஆங்ஷியஸா இருக்கும். அப்படி வந்து ஹாஸ்பிட்டல்ல அதெல்லாம் வந்து முதல் குழந்தை பிறக்க போகுது அப்படின்னும் போது எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த குழந்தை வேற யாரும் இல்லை, எங்க மேகி சுஸ்மிதா அக்கா. It was a very
இவங்க ஓ ஐயையோ.
விருப்பம் தான் எனக்கும் தான்.
அவங்க அப்படிங்களா? அவங்களுக்கு
எனக்கும் தான்.
கடவுள் இருக்கிறார், கவலைப்படாதீங்க. என்னைக்கும் கைவிட மாட்டார் அவர். பின்னாடி வேலை செய்யறவங்க எவனை தான் செஞ்சு எவ்வளோ நாளைக்கு செய்வான்?
அப்படியே ம் எல்லாம் கடந்து போகும்.
அதான்.
பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டோம்.
ஆ ஆ நீ தான் அவர் நிற்க சொல்லுமா குட்டிமா.
டீச்சர் அப்படி நிக்க சொல்லு.